ஹாய், நான் விசி, நம்ம சேனல் என்பி அபிஷேக், நான் செந்தில்குமார் தங்கராஜ். ஒன்றுமே இல்லாத சில விஷயங்களை நம்ம ஆளுங்க தம்ப்நெயில் வச்சு உள்ளே போய் பார்க்க வச்சு உள்ளே போய் நம்ம எதிர்பார்த்தது இல்லைன்னா ஒரு டென்ஷன் ஆகல, அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். அதில் நம்ம தவெக பற்றி என்ன இருந்துச்சு, தவெகவுடன் அதிமுக கூட்டணியா அப்படின்னு. இது பழைய நியூஸ் ஆச்சு, எப்பவுமே கேட்குற கேள்வி தானே செந்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூட்டணியா அமைஞ்சிருச்சா, நேற்று இதையா எடப்பாடி அவர்கள் சொன்னார் அப்படின்னு போட்டிருந்தாங்க. உள்ளே போய் பார்த்தா என்ன இருந்துச்சுன்னா கடுப்பாயிடுச்சு எனக்கு. அவர் தஞ்சாவூர்லையும் திருவாரூர்லையும் பயிர்கள் சேதமடைந்த பயிர்களை பார்த்துட்டு விவசாயிகளோட குறைகளை கேட்கறதுக்காக அங்கே போயிருக்காரு. அப்போ மீடியாக்களை சந்தித்த அவர் ஒரு 10 நிமிஷம் பேசியிருக்கார். இந்த பயிர்களோட சேதம், அவங்க ஆட்சியில் எப்படி நிவாரணம் கொடுத்தாங்க, இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, விவசாயிங்க என்ன சொன்னாங்க, அதை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ கடைசியாக ஒரு சேனல்ல இருந்து கேட்குறாங்க, அதிமுகவும் தவெகவும் கூட்டணியா, விஜயோட நீங்கள் கூட்டணி சேர்ந்துட்டீங்களா, அப்படித்தானே உங்கள் கட்சியில் இருக்க சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லிட்டார். ஏன்னா இங்கே பயிர்கள்லாம் சேதமாயிருக்கு, விவசாயிகள்லாம் கஷ்டப்பட்டு இருக்காங்க, மழைக்காலம் ஆனாலே இவங்களோட பாதிப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறாங்க, இதை பற்றி பேசுங்க, அதை விட்டுருங்க, அதை அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டார். இவ்வளோ தான் நடந்தது. தம்ப்நெயிலில் போட்டு உள்ளே போய் உண்மையாலுமே அமைஞ்சிருச்சா, என்னடா அது, நம்ம தாவேக்காவாக இருக்கும், நம்ம ஒரு ரசிகனா தொண்டனா எந்த இதுலையுமே வரலையே, அப்படி இருந்தால் நம்ம அஃபீஷியலாக யாராவது நம்ம ஆளுங்க சொல்லியிருப்பாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு தோணியில் நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு இப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது எவ்வளோ காண்டம். நியூஸ் சேனல்ஸ் ரொம்ப பண்ணுறீங்க, இதெல்லாம் சரியில்லை. வேற ஒரு நியூஸோட நான் உங்களுக்கு வந்து பார்க்குறேன். பாய், செந்தில்குமார் தங்கராஜ்.